ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி உடைச்ச உப்புமா. அதை நம்ம கொஞ்சம் மாடலாக பார்க்கலாம். பழைய மாதிரியான பாட்டிங்க செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு குக்கர் பேனில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். அதுலேயே வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாயும் அதில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் இதில் விட்றோம். இது வந்து வாசனை வந்து அப்படி கம கம கமன்னு தூக்கும் வீட்டில், அதுக்காக தான் இதை கொஞ்சம் விட்டுருக்கோம். இப்போது இது ரெண்டும் நல்லா கடுகு பொரிஞ்சு இதை நல்லா வறுபடட்டும். உளுத்தம்பருப்பும் செவந்துருச்சு. இப்போது நம்ம பச்சை கருவேப்பிலையை தாளித்து கொட்டலாம். கருவேப்பிலையை தாளிச்சிட்டு நல்லா ஒரு வதக்கல் வதக்கினோன்னா கம கம கமன்னு வாசனை பயங்கரமாக வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அரைப்படிக்கு ரெண்டு, அரைப்படியாலேயே 1 லிட்ரு தண்ணி, அரை கிலோவுக்கு 1 கிலோ தண்ணி, அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கலாம். 1க்கு 2. இப்போது நான் வந்து அரை கிலோ கிண்ட போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது நான் வந்து தண்ணி ஃபுல்லாக விட்றேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடலாம். உப்பு போட்டுட்டு தண்ணி கொதி வர வரைக்கும் நம்ம வெறுன ஒரு மூடியை போட்டு மூடி வைக்கலாம். இப்போது நம்ம உப்புமா மிக்சியில் வந்து அரிசி உடைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சிறுபருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இதில் நம்ம ட்ரை பண்ணி அரிசி உலர்த்தி வச்சுருக்க அரிசியில் நம்ம ஒரு கப்பு ஃபுல்லாக போடுறோம். போட்டுட்டு இதை நம்ம மிக்சியில் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம குருணையாவோ அல்லது நல்ல சின்ன சின்னதாக ரவை மாதிரியோ நம்ம உடச்சிக்கலாம். கொதி லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி வந்து கொஞ்சம் பொடியாகவும் நறுக்கலாம், பெருசாகவும் நறுக்கிங்க. ஏன்னா குழந்தைங்க உப்புமா சாப்பிட்டாங்கன்னா அந்த இஞ்சிலாம் வாயில் வருதுன்னு எடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நம்ம இப்போ சீசனில் கிடைக்கிது இல்லையா, அதில் ஒரு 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 10 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை உரித்து இதோடு சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த தண்ணி கொதிச்சிடுச்சுல, இப்போ பாருங்கள் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற சிம் பண்ணிவிடுங்க தண்ணி கொதிச்சோடனே. இப்போது நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த ரவையை பார்க்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு நல்லா அழகாக பொடி பண்ணி வச்சு இப்போ இந்த ரவையை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதே மாதிரி கிளறி கட்டி தட்டாமல் சிம்மில் வச்சு செய்யணும். இதை ஃபுல்லாக இதில் சேர்த்துட்டு எப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக பொல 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 நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம தட்டில் எடுத்து ஆற போட்டுட்டு அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ சட்னியோ சாம்பாரோ அல்லது ஊறுகாயோ எது வேணாலும் வச்சு நம்ம சாப்பிடலாம்.